எப்பயுமே ஒரு விஷயத்த நம்ம மட்டும் தெரிஞ்சிக்கிறத தாண்டி மற்றவங்களுக்கும் அந்த ஒரு சிறப்பான விஷயத்தை தெரிய வைக்கணும் அப்படிங்கிறது இப்போ நம்மள பல பேர் செஞ்சிட்ருக்காங்க. அது ஒரு சிறப்பு அம்சமும் கூட. அந்த வகையில் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க இருக்கக்கூடிய விஷயம், ரஷ்யாவில் விண்வெளி வீரர் ஒலேக் கோனோனென்கோ அப்படிங்கிறவர் விண்வெளியில் அதிக நேரம் தங்கி உலக சாதனை படைச்சிருக்காரு. அவர் பூமியோடைய வளிமண்டலத்தை தாண்டி வெளியே மட்டுமே 878 நாட்கள் தங்கியிருக்காரு. 878 நாட்கள் தங்கியிருக்காரு. தங்கியிருந்து உலக சாதனை படைச்சிருக்காரு. இதிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம்னா, நம்மளும் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறது, நமக்குள்ள என்ன திறமை இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டு அது சீக்கிரத்தில் நம்ம சாதிச்சிடணும்.